ஹாய் ஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா P S G College of Technology கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், கோயம்புத்தூர் ப்ரைடுன்னு கூட சொல்லலாம். இதோட counselling code two double zero six. Counselling ஆரம்பிக்க போகிற இந்த சூழலில் காலேஜோட ரிவ்யூ போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுவும் பெரிய பெரிய காலேஜஸ் எல்லாம் இல்லை, மொத்தமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல காலேஜஸ் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணலான்ட்டு இருக்கேன் தனித்தனியாக. ஏன்னா உள்ளே படிக்கிற மாணவனுக்கு மட்டும்தான் தெரியும் அங்கே என்ன நடக்குது, ஏதெல்லாம் நடக்குது. ஒரு தனித்தனியாக காலேஜை பற்றி பேசும்போது தான் உங்களுக்கும் விஷயம் புரியும். அதனால தான் இதை பற்றி போடலான்னு முடிவு பண்ணேன். அண்ட் இது ரொம்ப முக்கியமான காலேஜ், அதனால தான் ஃபஸ்ட்டே வச்சேன், ஃபஸ்ட்டே வீடியோ போட்டேன். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிட்டு அண்ட் கீழே அந்த வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். என்ன மேட்ருனா, இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லிடுறேன். படிப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அங்கே மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இரநூறுக்கு இரநூறு நூற்றொண்ணூறு கட் ஆஃப் எடுத்தவங்க வந்தனால படிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும், தவிர ப்ரெஷர் இருக்கும். என்ன ப்ரெஷர்னால் அவன் படிச்சு தான் ஆகணுங்கிற ப்ரெஷர் இருக்கும். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது, அட்டண்டன்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். எழுபத்தஞ்சு சதவீதம் கீழே போச்சுன்னா எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க. அதே மாதிரி அகாடமியில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க, அதாவது படிப்பில் கரெக்டாக இருப்பாங்க. படித்ததுக்கப்புறம் தான் ஸ்போர்ட்ஸு அது இதுன்னெலாம் எல்லா ஒர்க்கும் முடித்ததுக்கப்புறம் தான். அதே மாதிரி செல்ஃப் ஸ்டடி பண்ணி செல்ஃப் placement ட்ரைனிங் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இதெல்லாம் கொடுப்பாங்க. பட் ஆனால் அந்தளவுக்கு இருக்காது. எல்லாமே நம்மளாக செல்ஃபாக லேர்ன் பண்ணி தான் போகணும். ஏன்னா எல்லாருமே இரநூறுக்கு இரநூறு நூற்றொண்ணூறுக்கு மேலே போகிறனால கண்டிப்பாக அவங்களா படித்து ப்ளேஸ் ஆகிடுவாங்க, அவங்களுக்கே தெரியும். அதனால் அதை விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது நானூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் வருதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது உண்மையான விஷயந்தான். இதில் பிபிஓவும் இருக்குது, ஐடியும் இருக்குது, கோர் கம்பெனியும் இருக்குது, ஸோ சர்வீஸ் பேஸ் கம்பெனி இருக்குது, ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி இருக்குது. ஸோ அதனால் பயப்படுறதுக்கு அவசியம் கிடையாது. இந்த கல்லூரியில் சேஃபாக படிக்கலாம். அண்ட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது பிரம்மாண்டமான ஹாஸ்டலு, நல்ல ஃபுட்டு, ஸோ எல்லாமே இந்த காலேஜில் பற்றி நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அண்ட் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் மாடரேட்டாக தான் இருப்பாங்க. லிபரலாகவும் இருக்க மாட்டாங்க அண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருக்க மாட்டாங்க. என்னென்னா மாடரேட்டாக தான் இருக்கும். நீங்கள் ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரலாம். அதுக்குன்னு அவங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆளுங்க படித்தா தான் விடுவாங்க. அந்த மாதிரி P S G College of Technology two double zero six government aided institution. Government aided institution நம்ம தமிழ்நாட்டிலே மூணு தான். இது ஒன்று தியாகராஜர் கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட். ஸோ இது அட்டானமஸ் கல்லூரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் எஸ்டாப்ளிஷ் பண்ணது. என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் சமீபமாக வந்து என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் அறுபத்தி ஏழாவது ரேங்க் பொசிஷன் வந்து வாங்கியிருக்காங்க. நாக்கில் ஏ ப்ளஸ் ப்ளஸ் வாங்கியிருக்கிறாங்க. Sixty four L P A lakhs per annum highest salary package வாங்கியிருக்காங்க. And forty plus acres campus வந்து பெரிய கேம்பஸ்ஸு. கா இது வந்து city heart heart of the சிட்டியில் இருக்குது. காலேஜ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரரூவா. இது வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா வர வழியாக வர வழியாக பசங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன் நன்கொடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதுவும் வாங்கிட்டு கேப்டேஷன் வாங்கிட்டு வருஷம் வருஷம் இந்த ஃபீஸ் பே பண்ணணும். ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து ஜென்ரலாக கவுன்சிலிங் மூலியமாக போனாலே எது மூலியமாக போனாலே ஏன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இந்த ரூமுக்கு தகுந்த மாதிரி மாறும். அடுத்தது எய்டட் கோர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எய்டட் கோர்ஸ்னால் கவர்மெண்ட் எய்டுன்னு சொல்லியிருக்கோம். எய்டட் கோர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா seven K to fifteen K மட்டும்தான் வாங்குறாங்க. செவன் தௌசண்ட்லேருந்து பதினஞ்சாயிரம் மட்டும்தான் ஃபீஸே வாங்குறாங்க. அதே மாதிரி செல்ஃப் சப்போர்ட் கோர்ஸுக்கு எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் வாங்குறாங்க கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி. இதுதான் மேட்ரு. ஸோ அடுத்தது கோர்ஸ் Offered expected cut off. So இங்கே கரெக்டாக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவுன்சிலிங்கில் உங்களுக்கு இந்த கோர்ஸ் எல்லாம் இருபது கோர்ஸ் பக்கம் வச்சுருக்காங்க. இந்த இருபது கோர்ஸுமே எந்தெந்த கட் ஆஃப் கிடைக்கும் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படிங்கிறது கரெக்டாக சொல்லிடுறேன். ஆட்டோமொபைலில் செல்ஃப் சப்போர்ட்டு ஓசிக்கு, பிசிக்கு, பிசிஎம்எல்லாம் இது போன வருஷம் க்ளோஸ் ஆன கட் ஆஃபு டிஎன்ஏ வெப்சைட்லேருந்து எடுத்தது. ஆவரேஜாக நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளி எண்பத்தெட்டு இருந்தால் okay. But safest cut off என்ன அப்படின்னா எம்பிசி, பிசி, ஓசிக்கெல்லாம் நூற்றி எண்பத்தொன்று ஆட்டோமொபைலுக்கு. எஸ்சி, எஸ்சி, எஸ்டி அப்படிங்கிறதுனா இந்த வருஷம் சேஃபஸ்ட் கட் ஆஃப் நூற்றி அறுபத்தி நாலுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக்கில் செல்ஃப் சப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபஸ்ட் கட் ஆஃப், இதெல்லாம் க்ளோசிங் கட் ஆஃப் டிஎன்ஏ வெப்சைட்டில் தெரியும். அண்ட் சேஃபஸ்ட் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இருந்தால் சேஃபஸ்ட் பொசிஷனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். எஸ்சி, எஸ்சி, எஸ்டி அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா சேஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி கட் ஆஃப் வரைக்கும் இருக்க இருக்கணும் இருக்கணும். அப்போ தான் வந்து சேஃபஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா biomedical self support course. So இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக தான் பார்க்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவ்வளோ. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சேஃபஸ்ட் கட் ஆஃப் வந்து நூற்றி எண்பத்தெட்டு எம்பிசி, பிசி, ஓசிக்கு. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு கட் ஆஃப் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவில் இன்ஜினியரிங், ஓகேவா? இது வந்து கவர்மெண்ட் எய்டடோடது சில்வே சிவில் இன்ஜினியரிங். இது கட் ஆஃப் ஹையாக தான் இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் எய்டட் தானே, எய்டட் கோர்ஸ் தானே, அதனால இது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டு அண்டு சேஃபஸ்ட்டாக இருக்கணும் நூற்றி தொண்ணூறு வரைக்கும் வேணும். எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எண்பது வரைக்கும் நம்ம வேணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ் இன்ஜினியரிங் செல்ஃப் சப்போர்ட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட். இதுக்கு பிரம்மாண்டமான கட் ஆஃப் தேவை. பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப்லாம் போட்டிருக்கு. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சேஃபஸ்ட் கட் ஆஃப் வந்து ஒன் நைன்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கணும் எம்பிசி, பிசி, ஓசிக்கு. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எண்பத்தெட்டு வரைக்கும் இருக்கணுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்ல ஏஎம்எல் செல்ஃப் சப்போர்ட், ஏஏடிஎஸ் வைக்கல, ஏஎம்எல் தான் வச்சுருக்காங்க. செல்ஃப் சப்போர்ட் கோர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட் ஆஃப்னா இதுக்கும் கொஞ்சம் அதிகம் தான். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு இருந்தால் இந்த வருஷம் சேஃபு. அதே மாதிரி எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எண்பத்தெட்டு இருந்தால் சேஃப் இந்த வருஷம். ஓகேவா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இ இன்ஜினியரிங், அதாவது இது வந்து எய்டட் கோர்ஸு. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் எவ்வளோ எம்பிசி, பிசி, ஓசிக்கு இருந்தால் சேஃபஸ்ட் அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு இருந்தால் சேஃபஸ்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எண்பத்தொன்று இருந்தால் சேஃபஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் இயில் வந்து சாண்ட்விச் கோர்ஸ், சாண்ட்விச்சில் செல்ஃப் சப்போர்ட்டு. செல்ஃப் சப்போர்ட்னா என்னென்னா ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. எய்டட்னா ஃபீஸ் கம்மியாக இருக்கும், அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சாண்ட்விச் கோர்ஸ்னால் அஞ்சு வருஷம் கோர்ஸு, நாலு வருஷம் ஃபுல்லாக படிப்பீங்க, அஞ்சு வருஷம் ஃபுல்லாக இன்டர்ன்ஷிப்பாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃபு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பத்தொம்போது இருந்தால் safest for M B C, B C, O C. S C, S C, எஸ்டிக்கு நூற்றி அறுபத்தொம்போது இருந்தாலே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொன்னேன் இது கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச் கோர்ஸ்க்கு கம்மியாக தான் இருக்குது. இசி இன்ஜினியரிங், இசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும் கட் ஆஃபு. ஸோ இதுக்கு வந்து இந்த வருஷம் நூற்றி தொண்ணூத்தெட்டு இருந்தால் வாய்ப்பு இருக்குது. ஓசி, பிசி, எம்பிசிக்கு, பிசிஎம்க்கெல்லாம். எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எண்பத்தொம்போது இருந்தால் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இசியில், அதாவது ட்ரிபிள் இன்ஜினியரிங்கில் சாண்ட்விச் சொல்லியாச்சு. இசி இன்ஜினியரிங், இசி இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட், இசியில் செல்ஃப் சப்போர்ட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு இருந்தால் சேஃபஸ்ட்டு இந்த வருஷம் எம்பிசி, பிசி, ஓசிக்கு. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எண்பத்தஞ்சு இருந்தால் சேஃபு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இசி இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட், ஓகேவா? So E C engineering self support சொல்லியாச்சு. அடுத்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் செல்ஃப் சப்போர்ட்டுக்கு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னா நூற்றி எண்பத்தொம்போது இருந்தால் சேஃபஸ்ட் இந்த வருஷம் எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம்க்கு. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி அறுபத்தஞ்சா இருந்தால் சேஃபஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் செகண்டரி பிரான்ச்சு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னா இது வந்து எய்டடுக்கு, எய்டட் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி டூ இருந்தால் தான் கிடைக்கும். ஏன்னா எய்டட்னால அவ்வளோ ஜாஸ்தி. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எண்பத்தி நாலு இருந்தால் கிடைக்கும், எய்டட்னால ஜாஸ்தியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் செல்ஃப் சப்போர்ட் இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தொம்போது புள்ளி முப்பத்தெட்டு இருந்தால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எழுபத்தஞ்சு இருந்தால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ மெட்டலர்ஜி இன்ஜினியரிங், சரிங்களா? மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா நூற்றி எண்பத்தி மூணு தான் சேஃபஸ்ட்டு ஓசி, பிசி, பிசிஎம்க்கு. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எழுபத்தி நாலு இருந்தால் சேஃபஸ்ட் இந்த வருஷம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் மெட்டல் இன்ஜினியரிங் மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் நல்ல கோர்ஸு. நூற்றி எண்பத்தி ஒன்று இருந்தால் இந்த வருஷம் சேஃபஸ்ட்டு பிசி, ஓசி, பிசிஎம்க்கு. ஆனால் எஸ்சி, எஸ்சியை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கே கிடைக்குதுங்க மெட்டலர்ஜி. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கில் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங், ஓகேவா? இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்மி கட் ஆஃப் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓசி, பிசி, பிசிஎம்க்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறு இருந்தால் சேஃபஸ்ட்டு. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி எழுபது இருந்தால் சேஃபஸ்ட்டு. ஸோ இதுவும் கம்மியான கட் ஆஃப் தான். கண்டிப்பாக ரவுண்ட் டூலெல்லாம் இது கிடைக்கும். அடுத்து ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படின்னா ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் நூற்றி எண்பத்தாறு இருந்தால் சேஃபஸ்ட்டு. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி நூற்றி எழுபது இருந்தால் சேஃபஸ்ட்டு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட், ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கில் self support. So production engineering self support பாருங்கள், இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு இருந்தால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி ஐம்பத்தெட்டுக்கு இருந்தாலே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரை பண்ணலாம் இந்த வருஷம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கில் சாண்ட்விச் அஞ்சு வருஷம் கோர்ஸ் செல்ஃப் சப்போர்ட், இதுவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பாருங்கள். ஓசி, பிசி, பிசிஎம்க்கே நூற்றி அறுபத்தெட்டு இருந்தால் கிடைக்குங்க இந்த வருஷம். அண்ட் நூற்றி எழுபத்தி ரெண்டு இருந்தால் சேஃபஸ்ட்டு. அண்ட் எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு இருந்தாலே கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் தயவு செய்து இதை மிஸ் பண்ணிட வேண்டாம் பிஎஸ்ஜியில். அடுத்தது ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் இன்ஜினியரிங் செல்ஃப் சப்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கொஞ்சம் அதிகம்தான்.
ஏன்னா வந்து நல்ல கோர்ஸ் இது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் சேஃபஸ்ட்டு. எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு நூற்றி எழுபத்தி மூணு சேஃபஸ்ட்டு. ஸோ லாஸ்ட் லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி செல்ஃப் சப்போர்ட், இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு safest cut off. S C S C எஸ்டிக்கு நூற்றி எண்பத்தி ஆறு சேஃபஸ்ட் கட் ஆஃப். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து எய்டட் கோர்ஸு. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். நூற்றி எழுபத்தொன்று safest cut off for O C B C B C M. S C S C எஸ்டிக்கு நூற்றி முப்பது இருந்தாலே கிடச்சிரும். ஸோ டெக்ஸ்டைல் நீங்கள் எடுக்கலாம், நல்ல கோர்ஸ் தான். அடுத்து வந்து டெக்ஸ்டைல் டெக்னாலஜியில் செல்ஃப் சப்போர்ட் பாருங்கள். ஓசி பிசி பிசிஎம்முக்கு நூற்றி அறுபத்தி ஆறு இருந்தால் சேஃபஸ்ட் இந்த வருஷம். அதே மாதிரி எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் சேஃபஸ்ட்டு. இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் இதுதாங்க எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் ஃபார் இந்த வருஷம். நீங்கள் இது இருந்தீங்கன்னா உள்ளே போகலாம். நான் வந்து இன்ச் பை இன்ச் செக் பண்ணி அனலைஸ் பண்ணி கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதுக்கு கிடைக்கும்னு கரெக்டாக போட்டிருக்கேன். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சா இந்த கட் ஆஃப்குள்ளே இருந்தீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு மேலே இருந்தால் சூப்பரான வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். ஸோ ரேங்க் வச்சு தான் சொல்லணும். ஆனால் கட் ஆஃப் நான் வந்து இன்ச் பை இன்ச் செக் பண்ணியிருக்கேன் கடந்த மூணு வருஷத்தோட டேட்டா எடுத்து, சரிங்களா? பிளேஸ்மெண்ட்ஸ் பார்க்கும்போது நான் நானூறு கம்பெனி வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இம்ப்ரெசிவ் பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டு வச்சிருக்காங்க. Nationally it is it is a fifteenth technical institution in terms of placement numbers. பிளேஸ்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் பொசிஷன் தக்க வச்சிருக்காங்க. அப்படி ஒரு பிளேஸ்மெண்ட் இங்கே இருக்குது. ஸோ கட்டாயமாக இந்த காலேஜை நீங்கள் வந்து எல்லாருமே எடுக்க தான் போகிறீங்க, எல்லாருமே ட்ரை பண்ண தான் போகிறீங்க. இந்த காலேஜோட குறைகள் என்ன நிறைகள்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக வர்த்தா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லணும். கண்டிப்பாக வர்த்து தான், படிக்கலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் காலேஜோட வரேன். அண்ட் இன்றைக்கி சாயங்காலம் ஒரு முக்கியமான வீடியோ இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.